அம்மம்மா தான் எங்க அம்மா சிங்கிள் பேரண்டா இருக்கப்ப எங்க அம்மம்மா தான் என்ன பார்த்துக்கிட்டாங்க. Because அம்மா அம்மா ஆப்வியஸா ஷூட்டிங் போகணும், வேலைக்கு போகணும்.
ஷூட்டிங் போயிடுவாங்க. ஆமா.
ஸோ எங்க அம்மம்மா தான் நான் என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ எங்க அம்மாவும் நானும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ்.
ஓகே.
எங்க அம்மம்மா எங்க ஃபேமிலியோட ஹெட். ஸோ ஒரு பயம் இருக்கும், ரெஸ்பெக்ட் இருக்கும். ஆனா என் ராதியா பிறந்தோடனே எங்க அம் எல்லாரும் எங்க அம்மம்மாவை அம்மம்மாவும் தான் கூப்பிடுவோம். பட் எங்க ப என் பசங்க அவங்கள கீதான்னு கூப்பிடுவாங்க.
<laughs> ஓகே. பேர் சொல்லி தான்.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும் ஆஹ் அவங்க கீதான்னு சொ கூப்பிடப்ப. ஸோ நான் கேட்டேன் ஒரு நாள், I said, நான் உங்களுக்கு கீ கீதான்னு கூப்பிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? பலார்னு விட்டுருவேன்னு சொன்னாங்க.
<laughs>
I said, oh, so ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு ரூல்ஸ். ஆனா எங்க அம்மாவோட தைரியம், அந்த கான்ஃபிடென்ஸ் எல்லாம் எங்க அம்மா கிட்ட இருந்தா வருது. அவங்க ஒரு ஒரு தனியா நாலு பசங்க, சிக்ஸ் சிப்ளிங்ஸ், அது கஷ்டம். அண்ட் எல்லாரையும் பிரிங் அப் பண்ணி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கூட்டிட்டு போக அது ரொம்ப கஷ்டம்.
உண்ம, உண்ம.
அண்ட் அந்த சைடில் எங்கள் தாத்தாவோட பிரச்சனை அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ஸோ அவங்க ரொம்ப போல்டான லேடி. இப்போ பார்க்கப்போ கொஞ்சம் சேடாக இருக்கும், because old ஆயிட்டாங்க. ஆனால் பட் ஸ்டில் என் பசங்க அவங்கள என்ஜாய் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஷூட்டிங் ஸ்பாட்ஸ்லாம் போயிருக்கீங்களா அம்மாவோட?
ஆ அவ்வளோ போனதில்லை, ஆனால் போயிருக்கேன்.
ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். I think வர வெட்டின செலவு பார்த்தேன் நான்.
அந்த பீச்லயா?
அத அந்த அந்த படத்தோடைய சாங் சீக்வென்ஸ் தானே அது.
பீச்லயா? <laughs> எங்க அம்மா கையை பிடிச்சிட்டு, எங்க அம்மா ஆல்வேஸ் சொல்லுவாங்க, நான் ஒரு ஃபெவிகால் மாதிரி அவங்க, because அதுக்குனாலேயே ஷூட்டிங் போறது இல்ல.
<laughs> கைய புடிச்சிட்டு வர்றது. பட்டு
Because போனா அவங்கள பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பேன். <laughs>
ரொம்ப ரேரா தான் போயிருப்பீங்க அப்பன்னா ஷூட்டிங்ஸ்லாம் இல்லையா நீங்க?